Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசா என்பது அமெரிக்காவிற்கு சொந்தம் என்று அறிவித்திருக்கின்றார். அமெரிக்கா தான் மட்டும் அல்லாமல் வேறும் சில நாடுகளுடன் இணைந்து காசாவை அபிவிருத்தி செய்யும் என்றும் காசா ஒரு சொர்க்கபுரியாக மாறும் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த கருத்தில் தன்னிடம் மாற்றமே கிடையாது என்றும் அவர் கூறியிருப்பது சர்வதேச அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதில் முக்கியமானவர் இஸ்லாமிய உலகின் முக்கிய தலைவராக கருதப்படுகின்ற துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் இந்த கருத்தை அடியோடு மறுத்திருக்கின்றார். இதற்கு பதில் கூற வேண்டும் என்கின்ற தேவை தமக்கு கிடையாது என்றும், பாலஸ்தீனம் என்பது காசாவில் வாழுகின்ற பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது, இதில் யாரும் தீர்மானம் எடுக்க முடியாது என்றும், சர்வதேச சட்டங்களை மீறும் செயல் என்றும், இதை பேசி பயனில்லை என்றும் அவர் குப்பையில் தூக்கி வீசினார். இதைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி பேச்சாளர் எசாட் அல் ரசாக் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து இஸ்ரேலினுடைய கருத்து தான், பாலஸ்தீனம் என்பது அமெரிக்க அதிபர் நினைப்பதை போல விலை கொடுத்து வாங்கவோ விலை கொடுத்து விற்கவோ ஒரு வீடு அல்ல, ஒரு மக்கள் வாழ்ந்த தேசிய நிலம், இது குறித்து பேச முடியாது என்று ஹமாஸ் அமைப்பு முற்றாக நிராகரித்திருக்கின்றது. ஏற்கனவே அரபுலகம் இதை ஏற்க முடியாது என்று கூறியிருக்கின்றது. சர்வதேச சட்டத்திற்கு முரணான இந்த முடிவை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்து அதன் மீது பிடிவாதமாக இருப்பது எதற்காக? அவர் ஒரு வியாபாரி. இது போன்ற நிலைகளை உருவாக்கி பிரச்சனைகளை கிளப்புவதன் மூலமாக பேரம் பேசி தனக்கு வேண்டியதை செலவில்லாமல் தீர்த்து கொள்வதற்கான ஒரு தந்திரசாலியாக இருப்பதனால் இந்த விவகாரத்தில் அவருடைய நாடகத்தை மத்திய கிழக்கு என்ன என்று அறியும் என்பதனாலும், மத்திய கிழக்கு நாடுகளிடம் அவர் எப்படி பேரம் பேசி ஆயுதங்களை விற்றார் என்பது சவுதி உட்பட பல நாடுகளுக்கு தெரியும் என்பதனால் அங்கு ஓர் உறைந்த மௌனம் நிலவி கொண்டுதான் இருக்கின்றது. அதே நேரம் அமெரிக்காவினுடைய பாணியில் இஸ்ரேலும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கழகத்தில் இருந்து விலகுவதாக நேற்று அறிவித்திருக்கின்றது. இது குறித்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முக்கியமான வதிவிட பிரதிநிதியாகிய பிரான்செஸ்கா அல்பனேஸ் இஸ்ரேலினுடைய முடிவு மிகவும் தவறானது என்றும் மனித உரிமையில் இருந்து தான் விலகுகின்றேன் என்று கூறுவதானது உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அத்தனை பொறுப்புகளில் இருந்தும் தான் விலகி முழு உலகத்தையும் கைவிட்டு தன்னுடைய பாட்டிற்கு செல்லுகின்ற பொழுது உலகம் அதை பார்த்து அமைதியாக இருக்கும் என்று கருதிவிடக் கூடாது. மனித உரிமைகள் கழகத்தில் இருந்து ஒரு நாடு வெளியேறுவதனால் அந்த நாட்டிற்கு திறந்தவழி லைசன்ஸ் இருக்கும் என்று கருதுவது தவறு என்பதை அவர் இஸ்ரேலுக்கு சுட்டிக்காட்டினார். இதே கருத்தை அமெரிக்காவிற்கும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவும் மனித உரிமை கழகத்தில் இருந்தும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றின் மீது அந்த நீதிமன்றனுடைய முக்கியமான நீதிபதிகள் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு அமெரிக்கா வர முடியாதவாறு கருப்பு பட்டியல் இட்டிருக்கின்றது. இஸ்ரேல் மீதான விசாரணைகளை மேற்கொள்வோருக்கு எதிராகவும் அமெரிக்கா தன்னுடைய தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. எனவே ஒரு நாட்டினுடைய குற்ற செயலை விசாரணை செய்கின்ற நீதிபதிகளை கருப்பு பட்டியல் இடுவதாக இருந்தால் இதனுடைய பொருள்தான் என்ன, சர்வதேச சட்டங்களினுடைய நிலைதான் என்ன என்ற கேள்வி உலகை துடிதுடிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. உலகம் இதை நம்பிய இவ்வளவு தூரம் பயணித்திருக்கின்றோம் என்று கேள்வி கேட்பதற்குரிய ஒரு எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பம் உலகத்திற்கு மேலும் பல நன்மைகளையும் உலகம் ஒன்றுபடக்கூடிய ஒரு புதிய சூழலையும் உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை தந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதற்கிடையில் நோக்கியா நிறுவனம் சந்திர மண்டலத்தில் ஒரு வலையாக்கத்தை ஏற்படுத்துகின்றது.
உலகத்தின் முதல் முதலாக பூமி பந்திற்கு வெளியால் சந்திர மண்டலத்தினுடைய தென் புலத்திலே ஏற்படுத்தப்படுகின்ற 4G வலையாக்கமானது சந்திர தரையிலிருந்து தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு வசதியாக அமையும். நோக்கியா நிறுவனம் உலகத்தின் புகழ்பெற்ற தொலைபேசி நிறுவனம். ஐபோனினுடைய வருகைக்கு பின்னர் குப்புற விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து நிற்கின்றது போல சர்வதேச விண்வெளி கழகமாகிய நாசாவுடன் $14.1 பில்லியன் ஒப்பந்தத்தில் இந்த முயற்சியை மேற்கொண்டு நோக்கியா மறுபடியும் மீண்டெழுவதற்கான ஒரு வழியை செய்திருக்கின்றது. இது உலகத்தை திரும்பி பார்க்கவும் வைத்திருக்கின்றது. ஆப்பிள் நிறுவனமும் மற்றும் கைத்தொலைபேசி நிறுவனங்களும் சிந்திக்க முடியாத ஒரு இடத்தை சிந்திப்பதன் மூலமாக ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை இந்த 21ஆம் நூற்றாண்டில் நோக்கியா மறுபடியும் உருவாக்க முடியுமா என்பதற்கான முதலீடாக இது இருக்கின்றது. இதற்கு இடையில் வேகமாக ஓடுகின்ற கார்கள் ஓட்ட பந்தயத்தில் ஓடுகின்ற புது வகையான கார் ஒன்று உருவாகி இருக்கின்றது. 1000 கிலோ எடை உள்ள இந்த காரில் பேட்டரி மட்டும் 600 கிலோ எடை உள்ளதாக இருக்கின்றது. மிக நீண்ட தூரம் ஓடுவதாகவும் மிக வேகமாக ஓடுவதாகவும் ஜெட் மோட்டாரை அமைத்து தரையில் இருந்து பாய்ந்து செல்லுகின்ற ஏவுகணை என்று பெயர் வைத்து ரெனால்ட் நிறுவனம் இந்த காரை தயாரித்திருக்கின்றது. 5.2 மீட்டர் நீளமாக இருக்கின்ற இந்த கார் மிகப்பெரிய சாதனை கார் என்றும் இன்றைய மின்சார கார்களினுடைய உற்பத்தியில் ஒரு புதிய மைல்கல் புரட்சி என்றும் இதனுடைய வடிவம் தரப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.